கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளில் சங்கீத புஸ்தகம் முப்பத்தி நான்கு பத்தை வாசிக்கும் பொழுது அங்கே கர்த்தருடைய வார்த்தை இப்படியே சொல்லுகிறது, ஒரு நன்மையும் குறைவுபடாது என்று சொல்லி. பிரியமானவர்களே, உங்களிடம் எதுவுமே இல்லையா? மனம் கலங்காதீர்கள். அவரை மட்டும் நோக்கி பாருங்கள். அங்கே உங்களுக்கு போதுமான எல்லாம் இருக்கிறது. உங்களிடம் உள்ள குறைவுகளையும் இல்லாமைகளையும் இயலாமைகளையுமே எண்ணிக்கொண்டிருந்தால் மேலும் மேலும் வாழ்க்கை ஏமாற்றம் நிறைந்ததாக மாறிவிடும். அனைத்தையும் இழந்து நின்ற தாவீது தேவனுக்குள் தன்னை திடப்படுத்தி கொள்ளுவதை தவிர வேறு எந்த வழியையும் காணாதிருந்தான். அங்கே தேவன் அவனை மிகுந்த நிறைவுக்கு நேராக அழைத்து சென்றார். ஒரு நாள் அவன் கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு குறைவும் ஏற்படுவது இல்லை என்றான். ஏனென்றால் வாழ்க்கையின் அனைத்து சூழ்நிலைகளையும் சந்திப்பதற்கு போதுமான ஆற்றலையும் கிருபையும் கர்த்தர் அருளுவார் என்ற நம்பிக்கை அவனிடம் இருந்தது. அதே போல நாமும் அவரை நம்பினால் நிச்சயமாகவே நாம் வெட்கப்பட்டு போகாமல் நாம் எதிர்பார்த்திருக்கிற காரியங்கள், நன்மைகள் நம்மை வந்து சேரும். நம்புவோம். கர்த்தர் நல்லவர். ஆமென்.